அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி ஸலவாத்து கூறினால் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். வெள்ளிக்கிழமை நபி அவர்கள் மீது ஸலவாத்தை அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். மற்றவர்களையும் அதிகம் அதிகம் ஓதும்படி சொல்லிக்கொண்டே இருங்கள். இது எல்லா தீமைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கும் நாட்டங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கும் மிகவும் பயனுள்ளதாகவும் அனுபவ பூர்வமானதாகவும் இருக்கிறது. இன்னும் குறைந்தது தினமும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஆயிரம் தடவையாவது ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது எல்லா மனக்குழப்பங்களையும் நீக்கிவிடும். வாழ்க்கையில் ஏற்படும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கி நலம் பெற ஒழுவோடு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து குறைந்தது ஐநூறு சலவாத்துகளை ஓதி அல்லாவிடம் துவா செய்து வந்தால் அல்லாஹ் எல்லா நாட்டங்களையும் நிறைவேற்றி தருவான். மேலும் சலவாத்துகளை அதிகம் அதிகமாக ஓதி வருவதால் சூழ்ச்சியாளர்களை விட்டு பாதுகாப்பும் நோக்கங்களில் வெற்றியும் கிடைக்கிறது. ஈருலகத்தின் சகல பரக்கத்துகளையும் சீர்திருத்தங்களையும் நன்மைகளையும் அல்லாவின் நெருக்கத்தையும் உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பையும் அடைய பலன் மிகுந்த அனுபவபூர்வமான அமலாக இந்த சலவாத்துகள் இருக்கின்றன. நபி அவர்கள் மீது சலவாத்து ஓதுவதால் மனிதர்களுக்கு இவ்வளவு பலன்களா? ஒன்று, சலவாத்து ஓதும் அடியான் மீது அல்லாஹு தாலா சலவாத்து சொல்கிறான். இரண்டாவது, அவனுடைய மலக்குகளும் சலவாத்து சொல்கிறார்கள். மூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரின் மீது சலவாத்து சொல்கிறார்கள். நான்காவது, சலவாத்து ஓதுபவரின் தவறுகளுக்கு அது பரிகாரமாக ஆகிறது. ஐந்தாவது, அவருடைய அமல்களை பரிசுத்தப்படுத்துகிறது. ஆறாவது, அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. ஏழாவது, அந்த சலவாத்தை அவருக்காக மன்னிப்பு தேடுகிறது. எட்டாவது, சலவாத் ஓதுபவருடைய செயலேட்டில் ஒரு கிராத் அளவு நன்மை எழுதப்படுகிறது. ஒரு கிராத் என்பது உஹது மலை அளவுக்கு சமமானது. ஒன்பதாவது, அவருடைய அமல்கள் பெரிய தராசில் நிற்கப்படுகிறது. பத்தாவது, எவர் தனது சகல துவாக்களையும் சலவாத்தாகவே செய்து கொள்வாரோ அவரது இம்மை மறுமையின் காரியங்களுக்கு அதுவே போதுமானதாக ஆகிவிடுகிறது. அல்லாஹு தாலா நம்மையும் முழு உம்மத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் அதிகம் அதிகமாக ஓதி அதை பரப்பவும் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றி நடக்கவும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.